வணக்கம் friends, இன்றைக்கி நம்ம துபாயில் சிசிசி கம்பெனி, சிஆர்சி கம்பெனி, கார்டினியா கம்பெனியோட ஜாப் வேக்கன்சி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலில் சிவில் ரிலேட்டடான ஜாபும் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான ஜாப் வேக்கன்சியான வீடியோவும் அப்டேட் பண்ணுவேன். மறக்காமல் இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக job MEP quantity surveyor, China 18 ரயில்வேல வேக்கன்சி. ஜாப் லொக்கேஷனு துபாயில். BE electrical engineering, mechanical engineering முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 11 to 13 years experience இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. குவான்டிட்டி சர்வேயராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது. ஹெச்ஆர் மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன். கான்டாக்ட் நம்பர் இருக்குது. அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான எம்இபி குவான்டிட்டி சர்வேயரு ட்ரை பண்ணி பாருங்கள். இவங்களோட ஹெட் ஆஃபீஸ் வந்து பிஸ்னஸ் வே பக்கத்தில், மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது. டைரெக்டாக போய்ட்டு ரெஸ்யூமை கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting very urgent requirement, project engineer civil. Job location துபாயில், சைனா 18 ரயில்வேல ஜாப் வேக்கன்சி. சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணாங்க. பிஇ civil engineering முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 11 வருஷத்துலேருந்து 13 வருஷம் வரைக்கும் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும், ப்ராஜெக்ட் இன்ஜினியராக ஹைரைஸ் பில்டிங்லேயும் கமர்ஷியல் பில்டிங்லேயும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். முன்னாடி சொல்லியிருந்த சேம் லொக்கேஷனு பிஸ்னஸ் பே பக்கத்தில் இவங்களோட ஹெட் ஆஃபீஸ் இருக்குது. டைரெக்டாக போய்ட்டு ரெஸ்யூமே கொடுத்து பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடிக்கு உங்களோட ரெஸ்யூமு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு அட்டாச் பண்ணி மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting site engineer, GCC company. இதுவும் வெரி அர்ஜென்ட் ரெக்யர்மெண்ட்டு. இதில் கண்டினியூவாக இவங்களுக்கு வேகன்சி இருக்குது. இதில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ civil engineering அல்லது டிப்ளமோ civil engineering முடிச்சிருக்கணும். லக்ஸுரி வில்லா ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 3 to 5 years site இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் துபாய் எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail ID mention பண்ணியிருக்கேன், கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting same company, technical coordinator, GCC company. Job location துபாயில். பிஇ civil engineering முடிச்சிருக்கணும். லக்ஸுரி வில்லா ஹைரைஸ் பில்டிங்கில் டெக்னிக்கல் கோஆர்டினேட்டராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job.
இதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 11 to 15 years technical கோஆர்டினேட்டராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான டெக்னிக்கல் கோஆர்டினேட்டரு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஜாப்பு ரொம்ப நல்ல job. Next posting project manager. Job location துபாயில், same company GCC company. BE civil engineering முடிச்சிருக்கணும். லக்ஸுரி வில்லாவிலையும் ஹைரைஸ் பில்டிங்லேயும் ப்ராஜெக்ட் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள கேண்டிடேட் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா மினிமம் 22 இயர்ஸ், 20 இயர்ஸ்லேருந்து 26 இயர்ஸ் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான ப்ராஜெக்ட் மேனேஜரு மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் urgent job. Next posting senior planning engineer, GCC company. Job location துபாயில். பிஇ civil engineering முடிச்சிருக்கணும். ப்ரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Full time job. Experience பார்த்தீங்கன்னா 11 year to 15 years planning இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting mechanical engineer. Job location துபாயில். பிஇ mechanical engineering முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணாங்க. ஃப்ரெஷரும் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். 1 to 2 years experience உள்ள கேண்டிடேட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, இதில் அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இவங்க ஹெட் ஆஃபீஸு அல்கூஸில் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting electrical engineer, same company. Job location துபாயில். பிஇ electrical engineering முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃப்ரெஷர் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். 1 to 2 years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் அப்படி இல்லைன்னா ஃப்ரெஷர் கேண்டிடேட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர், மெக்கானிக்கல் இன்ஜினியர் இந்த கம்பெனியில் ஜாப் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting safety officer. Job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும் அல்லது BE mechanical engineer, electrical engineering அல்லது civil engineering முடிச்சிருக்கணும். சேஃப்டி ரிலேட்டடான ஓசோ அண்ட் நெபோஸ் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 5 to 7 years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். எம்இபி ஃபீல்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். Next posting MEP cost controller engineer. Job location துபாயில். பிஇ civil engineering அல்லது mechanical engineering முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 9 year to 11 years MEP ஃபீல்ட்லேயும் gulf எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான MEP cost control engineer try பண்ணி பாருங்கள். Next posting BM modular engineer, same company, job location துபாயில். பிஇ mechanical engineering முடிச்சிருக்கணும் அல்லது பிஇ electrical engineering முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 9 to 11 years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் மாடுலர் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். எம்இபி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting mechanical site engineer, same company, job location துபாயில். பிஇ mechanical engineer அல்லது பிஇ டிப்ளமோ இன்ஜினியர் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 3 to 5 years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் எம்இபி ஃபீல்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்காக முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஹெச்ஆர் மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான மெக்கானிக்கல் இன்ஜினியர் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting MEP planning engineer, job location துபாயில், same company. BE mechanical engineer அல்லது electrical engineering முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 3 to 5 years planning இன்ஜினியராகவும் mechanical planning இன்ஜினியராகவும் work பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான எம்இபி பிளானிங் இன்ஜினியர் ட்ரை பண்ணி பாருங்கள். Next MEP QC engineer, job location துபாயில். பிஇ electrical engineering அல்லது mechanical engineering முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 9 to 11 years MEP ஃபீல்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான MEP QC engineer try பண்ணி பாருங்கள். Next posting mechanical project engineer, same company, job location துபாயில். பிஇ mechanical engineering முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 9 to 11 years MEP ஃபீல்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான mechanical engineer try பண்ணி பாருங்கள். Next posting electrical project engineer, same company, job location துபாயில். பிஇ mechanical engineering முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 9 to 11 years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் MEP ஃபீல்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது. ஹெச்ஆர் மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன். கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான எலக்ட்ரிக்கல் ப்ராஜெக்ட் இன்ஜினியரு ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting MEP project manager, job location துபாயில், same company. BE mechanical engineer அல்லது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் முடிச்சிருக்கணும். எம்இபி ப்ராஜெக்ட் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். ஃபுல் டைம் ஜாப்பு. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 17 years to 21 years MEP project மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். எம்இபி ஃபீல்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடானதில் ப்ராஜெக்ட் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting electrical site engineer, same company. Project பார்த்தீங்கன்னா துபாயில். BE electrical engineering முடிச்சிருக்கணும் அல்லது டிப்ளமோ electrical engineering முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 7 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் எலக்ட்ரிக்கல் சைட் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். Next posting MEP construction manager, job location துபாயில், same company. BE mechanical engineer அல்லது electrical engineering முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 17 years to 21 years construction மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் எம்இபி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு போஸ்டிங் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் பிரிட்ஜ் அண்ட் ரோட்வே ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Job location துபாயில். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 7 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஆர்டிஏ ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கு துபாயில் கோல்டு நிலவரம் 24 கேரட்டு 281, 22 கேரட்டு 261 25 பில்ஸு. இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு கிராம்ஸுக்கு 22 ரூபா 68 பைசா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் friends அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் அந்த சேனலோட இணைஞ்சிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயன் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா மறக்காமல் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.